அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள பிரம்மாண்டமான பாக்ரா அணைக்கட்டை பார்க்கும்போது அதனுடன் சம்பந்தப்பட்ட ஒரு மனிதன் நினைவு கட்டாயம் தோன்றாமல் போகாது. மனிதனின் கட்டுமான சாதனங்களில் ஒன்றான இந்த அணையை வடிவமைத்து கட்டுவதற்கு அரும்பாடுபட்டவர் அமெரிக்க பொறியியல் வல்லுநர். இந்தியாவின் வடபகுதியில் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பலனளித்து வரும் பாக்ரா அணைக்கட்டு அவர் மேற்கொண்ட மிகச் சிறப்பான கட்டுமான பணிகளில் ஒன்றாகும். அந்த அணைக்கட்டை வடிவமைப்பதில் உள்ள சிக்கலான பொறியியல் பிரச்சனைகள், பிரம்மாண்டமான அளவில் அதை கட்ட வேண்டியிருப்பது ஆகியவை ஹார்வி ஸ்லோகத்திற்கு பெரும் சவால்களாக தோன்றின. அந்த சவால்களை அவர் ஏற்றார். அபாரமான கற்பனை திறன், அறிவு கூர்மை, சளைக்காத உழைப்பு, ஊற்றெடுக்கும் ஆற்றல் இவற்றினால் ஹார்லி ஸ்லோகம் தனது தொழிலில் தனித்து விளங்கினார். பாக்ரா அணைக்கட்டின் ஒவ்வொரு அம்சத்தையும் அவர் நன்கு தெரிந்து வைத்திருந்தார். அவரோடு நெருங்கி பழகிய இந்திய நண்பர்கள் அவரை திருவாளர் அணைக்கட்டு என்று அழைத்தனர். பாக்ரா அணைக்கட்டு உருவாக்கி கொண்டிருந்த போது அணைக்கட்டு திட்டப்பகுதியில் பெரும் நெருக்கடி ஒன்று ஏற்பட்டது. ஆற்றின் இடக்கரை பக்கமாக கட்டி முடிக்கப்பட்டிருந்த அணையில் உள்ளறை பகுதியில் திடீரென்று ஆற்று வெள்ளம் நிரம்பியது. ஹார்வி எண்பது ஆட்களை வைத்துக்கொண்டு நிலைமையை வெற்றிகரமாக சமாளித்தார். குறைந்தபட்சம் முன்னூறு பேராவது இல்லாமல் அந்த பணியை நிறைவேற்ற முடியாது என்று பொறியாளர்கள் மதிப்பிட்டிருந்தனர். ஆனால் குறைந்த ஆட்களுடன் ஹார்வி அப்பிரச்சனையை சமாளித்தார். இவரை போல வேறு யாருமே இந்த காரியத்தை திறன்பட செய்திருக்க முடியாது. பாக்ரா அணை திட்டத்தின் இறுதி கட்டங்களில் ஸ்லோகம் தனது உடல் பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் திட்டப்பகுதிக்கு வந்து அங்கு நடக்கும் பணிகளை மேற்பார்வையிட்டார். வழக்கம் போல பார்வையிட்டுக் கொண்டிருந்த போது ஸ்லோகமின் உயிர் பிரிந்தது. பாக்ரா அணையிலிருந்து அதன் ஆயக்கட்டு பகுதிகளுக்கு பாய்கிற பாசன நீரும் சுற்று வட்டாரத்தில் ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு ஒளியூட்டிக் கொண்டிருக்கும் பாக்ரா அணையின் மின்னிசையும் இரும்பு போல வலிமையான நெஞ்சுறுதி படைத்த அந்த மாபெரும் மனிதனை நினைவு கூறும் சாட்சியங்களாக விளங்குகின்றன. ஒரு செயலை தொடங்கிவிட்டால் அதனை வெற்றியுடன் முடித்து வைப்பதே ஒருவனின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். சாதனையை செய்து முடிப்பதென்பது ஏதோ மலர்த்தோட்டத்தில் பூ பறிப்பது போன்றது அல்ல. அது அடர்ந்த காட்டில் அரிய மூலிகையை தேடி கண்டுபிடிப்பது போன்றது ஆகும். சோ சாதனை புரிய, சரித்திரம் படைக்க விடாமுயற்சியும் கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் இருந்தாலே போதும். நீங்க நினைத்த சாதனை புரியலாம், சரித்திரம் படைக்கலாம்.
வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.